சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026 ஜூன் மாதம் இந்த மாதத்திலே வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நல்லா கவனிங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் மேஷத்திலே இருக்கிறார். சூரிய பகவானும் புத பகவானும் ரிஷபத்திலே இருக்கின்றாங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே இருக்கிறார். செவ்வாய் கடக ராசியிலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலே இருக்கின்றார். அதே போல் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானும் ராகு பகவானும் கும்ப ராசியில் இருக்கின்றாங்க. இது வந்து நம்ம சொல்கிறது வாக்கிய முறைப்படியான இந்த கணனம். இது இந்த மாதத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குது. அதாவது 2.5 நாளைக்கு ஒரு தடவை வந்து சந்திரனுடைய பெயர்ச்சி நடக்கும், அது ஒரு பக்கம். அது அல்லாமல் கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026 மிதுன ராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் வந்து இம்மாதம் 8ஆம் தேதி கவனிச்சிங்கன்னா சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இம்மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சூரியனுடைய பெயர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஆனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் 22ஆம் தேதி சுக்கிர, அதாவது வந்து புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் இம்மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்படின்னு இந்த மாதத்தில் முக்கியமான 5 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. சந்திரன் டெய்லி பெயர்ச்சி ஆவார், சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, புத பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் அப்படின்னு முக்கியமாக இருக்கக்கூடிய 5 கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னென்னா இந்த மாதத்தினுடைய, அதாவது ஜூன் மாதம் முதல் மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்குது. முதல் நாளே வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான ஷஷ்டி வருகிறது. அதுவும் வந்து வளர்பிறை ஷஷ்டி ரொம்ப விசேஷம். சுக்லபக்ஷ ஷஷ்டி முருகனுக்கு ரொம்ப உகந்தமானது. அந்த ஷஷ்டியிலே தான் ஆரம்பிக்குது. அதே போல் ஜூன் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை கவனிச்சிங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. அதனால் வந்து அந்த புதிய மனைகளை துவங்கிறது, புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறது, அதேமாதிரி கோவில் கட்டுறதுக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறது, அது மாதிரி கிணறு வெட்டுறதுக்கு வந்து தோன்றுறது, அல்லது போர்வெல் போடுறது, இதையெல்லாம் நம்ம செஞ்சோன்னா அந்த நாளில் அது நல்ல சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பலனை தரும். வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கோவில் கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறும். அல்லது ஒரு கிணறு வெட்டுறதுக்கோ அல்லது போர்வெல் வெட்டுறதுக்கோ ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லபடியான நல்ல இடத்துல அந்த போரில் போட்டு நல்லபடியாக தண்ணி நமக்கு கிடைச்சி அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து 6ஆம் தேதி பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருதுங்க. அதே மாதிரி தான் இம்மாதத்தினுடைய ஜூன் மாதம் 8ஆம் தேதி சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி ஜூன் மாதம் 9ஆம் தேதி ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது, முருகப்பெருமான் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். அன்றைய தினம் வைகாசி மாதத்தினுடைய விசாக நட்சத்திரம் வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகாசுவாமிகள் அவதாரம் செய்த வைகாசி மாதத்தினுடைய அனுஷம் நட்சத்திரம், சந்திரசேகர சரஸ்வதி அவர்கள் அவதாரம் செய்த ஆனி மாத வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் வருதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஜூன் மாதம் 14ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் 17ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி வருகிறது. ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை கவனிச்சுங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருகிறது. மறுபடியும் ஜூன் மாதம் 23ஆம் தேதி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷம் வருதுங்க. அது மாதிரி இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமான நல்ல மாதங்களாக இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் முகூர்த்த தினங்கள் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, ஜூன் மாதம் 8ஆம் தேதி, அதே போல் ஜூன் மாதம் 16ஆம் தேதி, ஜூன் மாதம் 27ஆம் தேதி ஆகிய முகூர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இதில் 16ஆம் தேதி, 17, 27ஆம் தேதி, அதாவது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால இந்த ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசத்தை தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே. அதனால் வந்து கல்யாணங்கள் செய்யலாம், திருமணங்கள் முதலியவைகள் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்கிறதெல்லாம் செய்யலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் செய்வதை ஜேஷ்ட மாசமாக இருக்கக்கூடிய ஆனி மாதத்திலே செய்வது தவிர்ப்பது நல்லது. ஆனால் கும்பாபிஷேகம் செய்வதற்கெல்லாம் ரொம்ப உகந்தது இந்த ஆனி மாதம், சரிங்களா? அதனால் கும்பாபிஷேகம் செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சீமந்தம் பண்ணுறது, வீட்டில் வந்து ஒரு ஆயுஷ ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி யாகங்கள் பண்ணுவதற்கெல்லாம் ரொம்ப சிறப்பானது இந்த ஆனி மாதம். ஆனால் வந்து கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் தவிர்ப்பது மிக மிக நல்லது இந்த ஆனி மாதத்தில். அதனால் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்குது, இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் என்ன பலன்களை தருது அப்படிங்கிறத கவனிப்போம். மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக கவனிங்க. மேஷ ராசிக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப ஒரு வலிமையான இடத்துல இருக்கார். குறிப்பாக சொல்லணும்னா 4ஆம் பாவத்தில் இருக்காருங்க செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வந்து ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருக்கார். ராசிநாதன் 4ல் இருக்கக்கூடியது, அதாவது சுகஸ்தானத்தில் இருக்கார். முக்கியமாக சொல்லணும்னா அந்த செவ்வாய் பகவான் இம்மாதம் 8ஆம் தேதி 5ஆம் பாவத்துக்கு மாறுறார். அதனால் 4ஆம் பாவமாக இருக்கட்டும் 5ஆம் பாவமாக இருக்கட்டும் இரண்டுமே நல்ல ஸ்தானம். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு இல்லை நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை, அதாவது வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான மின் உபகரண பொருட்கள் வாங்குவதற்கோ அல்லது புதிய வீடுகள் வாங்குவதற்கோ அல்லது வீடை ரெனோவேஷன் பண்ணுறது, அல்லது வந்து வீடை வந்து இன்னும் மேலே கட்டுறது, அல்லது வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான செயல்கள் செய்கிறதுக்கு வாய்ப்பு வருதுங்க மேஷராசியாகிய உங்களுக்கு. இன்னொரு நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் இரண்டாம் பாவத்திலே சூரிய பகவான் இருக்கார். அதுமாதிரி இந்த மாதம் 15ஆம் தேதி அவர் பயிற்சி ஆகிறார். அது வந்து மூணாம் பாவத்துக்கு வரார், உங்களுடைய மூணாம் பாவத்துக்கு. இப்போது நல்லா கவனிச்சிங்கன்னா ஐந்தாம் அதிபதி இரண்டாம் பாவத்திலே செல்லக்கூடிய காலம் முதல்ல ஒரு 15 தேதி வரை இருக்கு இல்லையா? இந்த சமயத்தில் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கு, அதாவது பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு வேலை பார்த்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் ஏதாவது ப்ரமோஷனுக்காக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதை பற்றி நாங்கள் மேலதிகாரிகிட்ட பேசணும், இதற்கு கணிந்தமான காலம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தணும். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதிக்குள்ளே இந்த சமயத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய அபிவிருத்திக்காக உங்களுடைய மேலதிகாரிகிட்ட பேசுகிறதோ அதற்கான முன்னெடுப்புகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா அது வரைக்கும் இந்த கிரகநிலை நன்னா இருக்குது. அடுத்ததை நல்லா கவனிச்சிங்க அப்படிங்கனாங்க, உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு உடையவனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்காருங்க. அவர் ஜென்மஸ்தானத்தில் இருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து 29ஆம் தேதி வரைக்கும் சற்றேறக்குறைய ஒரு மாதம், இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் தான் இருக்கார். இரண்டாம் அதிபதி ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலமாகட்டும், அதே போல் வந்து ரெண்டாம் பாவத்திலே சூரிய பகவான் இருக்கிறதாகட்டும், ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. மேலும் வந்து 11ஆம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்காருங்க. அதனால் ஓரளவுக்கு இல்லை, நல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு திருப்திகரமான சூழ்நிலைகளில் உங்களுக்கு இருக்குது. அதில் வந்து நீங்கள் நல்ல ஒரு அபிவிருத்தி செய்து கொள்ளலாம் மேஷராசிக்காரங்க. எதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூணாம் பாவத்தில் செல்றதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அவங்களுடைய ஆரோக்கியத்திலேயோ அவங்கள்ட்ட நீங்கள் ஏதாவது பேச்சுவார்த்தைகள் பேசும்போதோ கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியம். வாழ்க்கை துணைவர்கிட்ட ஏதாவது சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கோ அல்லது உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப அமோகமான நல்ல மாதமாக இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வாங்குறது, ஒரு பொருளை விற்கிறீங்க, அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் இல்லையா, அவர் நாலாம் பாவத்தில் போகிறதுனால ஏதாவது ஒரு மின் உபகரண பொருளோ அல்லது வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளோ ஒரு பழுதான பொருளை நீங்கள் வாங்குறதுக்கோ அல்லது வாங்கின உடனே அந்த பொருள் பழுதாகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சூரியனுடைய வீட்டில் செல்கிறாரு. குழந்தைகள் வழியில் ஒரு பெரிய செலவு இருக்குது இந்த மாதத்தில். அது வந்து எஜுகேஷன் ஃபீஸாக இருந்துட்டால் ரொம்ப நல்லது. அது சுப செலவுகளாக ஆகிட்டால் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதத்தில் ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம். அந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய காலத்தில் வரக்கூடியதுனால, அதே மாதிரி நாலாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய சூரியனுக்கும் சந்திரனுக்குமான பார்வை ஏற்படக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால தெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அன்றைய தினம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தெய்வ வழிபாடை செய்யணும். ஏன்னா அந்த சமயத்துல தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதனால் அந்த சமயத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து மேஷராசிக்காரங்க இறைவன் வழிபாடை செய்யணும். ஜூன் மாதம் 10, 11 இந்த ஆகிய தேதிகளில் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த வேல் மாறலுங்க, அதை நீங்கள் பாராயணம் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன், நல்ல அபிவிருத்திகளும் நல்ல சுபிக்ஷங்களும் உங்களை தேடி தேடி வரும். நல்ல அபிவிருத்திகள் கிடைக்கணும் அப்படின்னு சுவாமிகளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த ஜூன் மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு அற்புதமான மாதமாகவும் நல்ல இனிமையான மாதமாகவும் இருக்கணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமானை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிவாய நமஹா.